இன்றைக்கு நாங்கள் போக போகிற இடம் வந்து கதிர்காமத்துக்கு அண்மையில ஆதிவாசிகள் என்கிற இடத்துல. மோனிகாவே மேஞ்சலையும் பாருங்க, செட்ட பிள்ளைகள் மாதிரி இருக்கு. பாருங்க ரெண்டு பேரும் ஆடாடு.
ஒரு திகிலான பயணம்.
ஆதிவாசிகளை பார்க்க போகிறோம். எங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் நேரம் வந்து 7 மணி. எல்லாருமே இந்த ரூமில் தங்கின எல்லாருமே நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். தம்பி குட்டி எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான பசி குட்டிக்கு. அப்போ இப்போ என்ன சொன்னால் மிஸ்டர் சுமனும் அனுவும் வந்து தம்பி குட்டியை கூட்டிகிட்டு போயிட்டோம் பக்கத்தில் உள்ள ஒரு கடைக்கு. தம்பி குட்டிக்கு ஒரு டீ பண்ணாச்சு வேண்டி கொடுப்போம்னு சொல்லிட்டு மற்ற குட்டீஸ் வந்து அங்கே அன்ஷியா காண்ட ரூமில் இருக்கணும். அவங்க எல்லாருமே பேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஸோ அப்போ இனிமேல் கொண்டு போய் பஸ்ஸுக்கு வைக்கிற அளவு தான். உண்மைக்கே காலையில் எழும்பினோன்னு டீ கூட குடிக்காது. நேற்று வந்து நைட் சாப்பாடு சிக்கன் கொத்து போனாலும் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான உரைப்பு. அப்போ அவ்வளோத்துக்கு நான் வந்து சாப்பிடல. இப்போ காலையில் எழும்பினோடனே சரியான பசியாக இருக்குது. போய் எங்கேயாச்சும் ஒரு ஷார்ட் பிரேக் எடுக்கலாம்னு சொன்னால் அப்படியும் பஸ் விளக்கிட்டா தான் போகலாம்னு இருக்கிறோம். இன்றைய தினம் சொன்னாங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் போக போகிற இடம் வந்து ஒரு சர்ப்ரைஸான இடம்னு சொல்லிட்டு அது எங்கே போக போகிறோம்னு சொன்னால் கதிர்காமத்துக்கு அண்மையிலே ஆதிவாசிகள் என்கிற இடத்துல போக போகிறோம். உண்மைக்குமே எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கா இருக்கலாம், அனுவுக்கா, ஷர்மிகா எல்லாருக்குமே வந்து என்னென்னு சொன்னால் ஹாய் வாங்க ஒருக்கா காட்டுங்க. பசி தீத்தாச்சா?
எனக்கு மூச்சரி.
வாய் உண்மையா? ஐயோ இந்த குட்டி பிள்ளையா பசியில வாடி போடுதப்பா.
நான் என்ன சொல்றேன்?
உண்மையா நான் இதை சற்றும் எதிர்பார்க்க இல்லையானோ.
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, கடையெல்லாம் அப்பு
ஐயோ ஐயோ.
அப்பு அப்பு
ஆமா பாத்தீங்களா, நான் நினைச்சேன் தம்பி குட்டி தான் சரியான பசியில இருக்கிறார். சரி அப்ப கொண்டு போய் தம்பி பசி ஆற்றிட்டு வருவீங்கன்னு சொல்லி அம்மா தான் போட்டு பிள்ளை கடிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்ப மாத்திரம் பசி இல்லாம இருந்துச்சுன்னா குட்டி பையன் குட்டி தனத்தை பார்க்க மாட்டேன். சோர்ந்து போடுது பிள்ளை பசியில. பிஸ்கெட் எல்லாம் இருக்கு, அக்காட்ட இருக்கு ஒரு பிஸ்கெட். உங்கள்ட்ட இருக்கு இல்லையாக்கா? மஞ்சள் எடுத்தாச்சு.
சரி, என்ன இப்போ நாங்கள் இன்றைக்கு ஃபஸ்ட்டு வந்து போக போகிற இடம் ஆதிவாசி. இங்கே பாருங்க குட்டிமா, வாங்க வாங்க.
இந்த பாக்குண்டா வந்துட்டு இந்த பாக்குண்டு ஆத்தா ஆத்தாரு ஆத்தாரு
ஒவ்வொரு ஒரு குட்டிமாக்கெல்லாம் ரெடி ஆகி கொண்டு வரீங்க. இங்கே பாருங்க. ஆத்தா வந்துட்டா.
ஆத்தா கவா கூட ஆத்தா அதான் எல்லாருக்கும் பசிக்குந்தா என்ன செய்யறது?
ஆத்தா ஆத்தா ஆத்தாக்கு பசிக்குது ஆத்தாக்கு. சரி, என்ன இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போக போகிற இடம் வந்து நான் ஆதிவாசிகள்னு சொல்லிட்டு அங்கால பார்த்துட்டு அண்டே சொல்லலாம் தானே என்ன பார்க்க போகிற நாடி.
தலையை தடவி சொல்லிட்டீங்களா?
அப்போ அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கதிர்காமம் போக போகிறோம்.
வாரம் வாரம் வாரம்.
இங்கே பாருங்க ஜீவானழகன் அங்கே அடுத்த நாய்க்குட்டியோடுது வந்துட்டு போய் பார்த்து கொண்டு இப்படியே இன்றைக்கும் வந்து நாங்கள் எங்கே எங்கெல்லாம் போகிறோமோ அந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்ளுவோம்.
உங்க அக்கா
குட்டி இப்போ பிள்ளைக்கு அட்டைக்கடியெல்லாம் ஓகேயா? நேற்று அஸ்டினுக்கு நான் அட்டைக்கடி எனக்கு கடிச்சேன்னு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் சொல்லிச்சேன். சொன்னால் உப்பு கரைச்சி ஊற்றினாலே உடனடியாக கரைஞ்சிருவாங்க அந்த இடத்துலையோ. அப்படி அட்டையை அட்டை நிற்க உப்பு கரைஞ்சி ஊற்றினாலும் அட்டையே அப்படியே கரைஞ்சிருமோ இல்லை போயிடுமோ தெரியாது.
அட்டை போயிருமா?
அதனால் பாப்பா இன்றைக்கு இடத்தை பாப்போம்னா இன்றைக்கு பாப்போம். வா, உண்டைக்கும் பிடிச்சி சிவத்து போயிருக்கு. நானும் உண்டு பார்த்தீங்களே, சொத்து போயிருந்தாலும் இப்போ ஓகே தானே, பெரிய ஒரு அனுபவம் உண்மைனே. அது வாங்க வாங்க குட்டீஸ் வாங்க. தம்பி குட்டி வந்து சந்திப்போம்ல. அஸ்டின்னு பசிக்குதா இல்லையா? பட்டுக்குட்டிக்கு பசிக்குதோ? எங்கண்ட பட்டுக்குட்டிக்கு பட்டுக்குட்டி பசிக்குதோ?
பட்டுக்குடி தான் பசிக்குதா? பக்கத்துல கடை எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம்
மோனிகா குட்டி ட்ரெஸ்ஸை பாப்போம் எப்படி அழகா வந்திருக்கிறான்னு பாப்போம். சூப்பர், நல்ல ஒரு சப்பாத்தும் போட்டால் மோனிகா மோனிகா அப்படி ஏஞ்சி குட்டி வாங்க. இஞ்சால மிக்கி மவுஸ் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க போங்க. மோனிகா கிட்ட போங்க பாப்போம். இன்றைக்கு ஏஞ்சி குட்டியும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களோ. மிக்கி மவுஸ் டிஷர்ட்டு ஷோர்ட்ஸ் எல்லாம் போட்டு இஞ்சால நீங்கள் வாங்க உங்கண்ட குட்டிமா. அப்பா பாப்பா உண்டு உண்டு வென்று அழகெல்லாம் இருக்கிறேன் எல்லாரும் பார்த்தீங்களே. வாங்க இஞ்சால இல்லைங்க மூணு பேரும். அப்போ ஆத்திக்குட்டி யாரெல்லாம் ரெடி ஆக்கி விட்ட? அம்மாவோ? அம்மா ரெடி ஆக்கி விடுவா, அப்பா தான் தூக்கணும் என்ன. இங்கே வாங்க, தூக்குற வேலையெல்லாம் அப்பா தான்.
அடிச்சு சிரிக்க
சரி, நீங்கள் வந்து விளையாடுங்க தம்பி குட்டியோட வாங்க.
அக்காக்கள் வழி நம்மளையாடவா வாங்க இல்லாமா?
அவர் அடிக்க மாட்டேன்.
மோனிகா அடிக்கக்கூடாது, அம்மா கொடுங்க.
மோனிகாவே மேஞ்சலையும் பாருங்கோ, ரெட்டை பிள்ளைகள் மாதிரி இருக்கு. இருக்கா பாருங்க, ரெண்டு பேரும் ரெட்டை குழந்தைகள் மாதிரி இருக்கு. அங்கே பார்த்தீங்களோ?
ஆத்தமாமா ஆத்தமாமா முன்னுக்கு
ஐயோ, இந்த இவர் ரெண்டு பேரையும் வந்து ட்வின்ஸ் தானா?
ஆத்தம்மா கவா கொடுக்க போறா பாருங்க.
ஆத்திக்கு கொஞ்சம் ஃபேஸ் கட் வித்தியாசம்.
எல்லாரும் ஆத்தம்மாக்கு ஒரு கவா கொடுத்துங்க. ஆத்தா ஆத்தாக்கு
ட்வின்ஸ் பேபி இருக்கா பேர். அம்மாள் உற்றி மாதிரியே இருக்கு ரெண்டு பேரையும் பார்க்க.
இங்கே ராஜா கவா கொடுப்பேன்.
அவர் நல்லா அவ்வா கொடுப்பார்.
அவங்க அக்கா மோனிகா அக்காவுக்கு ஒரு ரவா கொடுங்க. மோனிகா அக்காவுக்கு ஒரு ரவா கொடுங்க.
பட்டுக்குட்டி
இல்லை இல்லை கொடுப்பார், அவர் கொடுப்பார். அச்சா ஏஞ்ச அக்காவுக்கு ஒரு ரவா கொடுங்க.
அக்கா கெஞ்சக்காக கொடுங்க ஒரு அவ்வா.
ஏஞ்ச அக்கா
அவர் காலமே ஒன்று இதமா அழுப்பினவர்.
அவ்வா.
அம்மா தான் போட்டி காணணும்.
ஓ இன்றைய அப்பு மெல்லம்மா போய் தடவி கொஞ்சி அக்கா.
பார்த்தீங்களா? கொஞ்சி அதுக்கப்புறமா அக்காவா.
ஆ ஐயோ போட்டுட்டான், ஒரே பூச்சி போட்டுட்டான். அத்தம்மா என்ன சாப்பிட்ட நீங்கள்? எல்லாரும் வயிற்றுக்கும் குடலுக்கும் கொண்டு போயிட்டேன். எல்லாம் சும்மா இருக்கணும். ஒரு குடல் கூட.
ஆடாடு பஸ் ரெடி ஆயிட்டுதுன்னு ஏஞ்சுமா நாங்கள் கொஞ்சம் பாருங்க எங்களை குட்டி பிள்ளை என்ன செய்கிறாரு பசியில் நாங்கள் ரெடி ஆயிட்டோம்.
குளிச்சேன் நான் தான் முதலாவதா குளிச்சேனா.
வேணா ஏஞ்சு குட்டி, ஏஞ்சு குட்டிக்கு பசிக்குதே இல்லையோ? சரி வாங்க போவோம்.
இது மரம் இல்லாத ஊஞ்சல்.
இருக்குது அதுதான் இந்த ஒரு மரத்தின் கிளி எப்படியா இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வித்தியாசமாக இருக்கு. உங்களை மிஸ்டர் ஃபேமிலி பார்த்தீங்களா? இது இதான் இந்த ஒரு மரத்தின் கிளி இந்த டிசைன்ல இருக்கு. ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துல என்ன சொல்கிறோம்னு சொன்னால் ஆதிவாசிகளை பார்க்க போகிறோம். எங்களுக்கு வந்து எங்களோட பயணத்திலே முக்கியமாக பிடிச்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயந்தான். நம்ம உள்ளுக்க போயிட்டு பார்ப்போம். இது வந்து இன்ஃபர்மேஷன் சென்டர், தகவல் மையம் இருக்குது. நாங்கள் வந்து கிருஷ்ணா அங்கே நிற்கிறோம். அப்போ அவர் வந்தோடனே தான் போக மாட்ட மாதிரி நிற்கிறோமேன்னு சொன்னால் அவர் வந்தால் தான் சரி சரியான தகவல்கள் இருக்குது. மற்ற ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே எங்கே பாருங்க அந்த இது பிடிச்சிருக்கேன் இந்த பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா? இங்கே வந்து எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட். பார்த்தீங்களா? சொல்கிறார் ஃபஸ்ட்டே இதுதான் சொல்கிறார் கிருஷ்ணாபுரம். இது என்னம்மா? குரக்காமா. ஏன் இது எள்ளு, இது
கோலம்.
சோளமா.
ஐயோ அவன் பாரு.
எல்லாமே ஒரிஜினல்.
ரெண்டு 300 ரூபா.
இங்கே முத்துக்கள் அழகாக நிறையப்பட்டிருக்கு, பிடிச்சிருக்கு. எல்லாம் வேண்டும் வந்து என்ன ப்ரைஸ்?
ගන්න 100යි.
100.
200ට තියෙනවා මන්ට ලොකු එක පටිය දාලා. ඔව්. ඕක 100යි. ඕක 200.
இதில் தனி ஒயிட் எடுக்கும்.
ඕක අදින්නේ නෑ. ඕක හයියේ.
அதெல்லாம் போட்டு வாங்க.
இன்னும் பொம்பளையிலேயே காணையில சொல்ல போறீங்க. காட்டுவாசியில பொம்பளையில காணையில.
தண்ணியில் இருந்த இடமா தான் இருக்கு. இந்த பாதையில் இதில் இப்படி துப்புரவு பாருங்க, ஒரு தீலான பயணம்.
வே.
தம்பியை கூட அவங்க சிங்களம் தெரியல. இல்லையே, கடவுளே.
சாமி கும்பிடுற போற காசு வாங்க. இப்போ பழைய வேற முறை இன்னும் சுவாமி கும்பிடுறது இதை காட்டுங்க.
உங்களை வரட்டா?
கேளுங்க.
தீபா
කන්ද දෙයියෝ මහලොකු මෑණියෝ සමන් දෙයියෝ කතරගම දෙයියෝ හාමුදුරන්ගේ පීඨ පොඩ්ඩක් මන්ද කරා.
හොඳ වාගේ පීඨ කාස මන්ද කරනවා ඔය ඇත්තෝ මං ගත්තේ නෑ ආනවා හොඳ වාගේ අර්ථ මන්ද කළා නෝ කරනවා.
හොඳමයි.
ඔය ඇත්තෝ මන්ද කරලා කියලා තව හොඳ වාගේ වැඩින් දාන මන්ද කළා නෝ කරනවා.
හොඳමයි.
ඔය ඇත්තන්ගේ ඇඟ පොජ්ජලට පොජ්ජක් තිබා මේ ඇත්තන්ගේ මේ කිරි කොරල් මන්ද කරගන්න මේ ඇත්තෝ.
හොඳමයි.
ඔය මේ ඇත්තන්ගේ ලෝ තුන් වන්නේ බණ්ඩාර මුත්‍රත් මං ගත්තා හොඳ වාගේ පීඨක් ආර්ථ මන්ද කරනවා.
හොඳමයි හොඳමයි.
හා
අල දිග වැඩි යම දිග වන්තර ගඟ දිග වැඩි යම ගඟ දිග වන්තර.
ஃபோட்டோ தான் எடுக்கும், நல்லா ஃபோட்டோ எடுக்கலாம், போட்டோ மோடில்.
இதுப்பாங்க அந்த ஐயாட்ட போய் அப்படி தோல் அடிக்குதுல்ல.
நான் அது மறந்து அவன்.
අර කට්ටිය මං ගත්තා කිරි කොරහ බලන්න. ඉඳ ගන්න කොටන් වලින් ඉඳ ගන්න කිරි කොරහ නැටුම් බලන්න කොටවල.
හොඳ මී පැණි, මී පැණි, හොඳ මී පැණි.
ம். காய் காட்டு, காய் காட்டு, வாய் காட்டி. நாங்கள் இப்போ பொக்குண்டுக்கு அதே ஆட்டத்தை பழக்க போகிறோம்.
பாருங்க வார்.
பாருங்க, நீங்கள் இப்போ பாருங்க, ஆடி காட்டுவார் தம்பி, ஆடி காட்டணும்.
இங்க டான்ஸ் எப்படி இருந்தாங்க?
இன்னும் கொஞ்சம் மேல் கொண்டு.
வாங்க அக்கா வாங்க.
பழக்க நீங்கள் நின்றுருந்தா ஓகே.
இதுதான் தேவலங்கொடி.
செவலங்கொடி.
இல்லை, நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
தம்பி குட்டியோட கட்டம் பேந்துட்டு இருக்க டங்குண்டுச்சுது.
அவங்க பயந்துட்டியா? பொப்புன்னு பயந்துட்டான். பொப்புன்னு பயந்துட்டான்.
கரடியல் யானைகள் மாதிரி மாமுக்கால.
யானை கரடிய யானை வருமாமா?
யானை கரடியும் மாதிரி மாமுக்கால.
அவனை வருமாம், கரடி வருமாம்.
நாங்கள் முறிச்சு கொண்டு வரோம்.
மாமா வார.
உங்க கரடியும் மான்குட்டி இருக்கால. தம்பி குட்டி எங்க இருந்து சார் வருகிறீர்கள்?
கொண்டு
இப்போ நிலத்துல கால் போட ஆசையா இருக்கேன்னு. தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியாதா? மோனிகா மச்சான தான் வண்டி போ.
என்ன வாங்க
முதல் வண்டி போடலாம். கருப்புல கொஞ்சம்
போட்டோட்டு வச்சுக்கிற கூட்டம் அத்தரைஞ்சிட போய்.
நல்ல மனம் எல்லாம் ஒரிஜினல் கருங்காலி. இதுதான் எல்லாரும் பார்க்கக்கூடிய சுரண்டி காட்டினது. ஓ ஓ
முடியும். இது வாங்கல.
கருங்காலி.
கருங்காலி என்ன நிற்கிறாக்கு வீட்டை கிட்ட கருங்காலி.
ம்.
இதே உள்ள இது இது மேக்க தேசியா இது தேசியா இது சியா இது
கெட்டபல் சிஐ.
வேண்டுங்க 200 லாபம் தானேப்பா.
மெத்தாய் மெத்தாய் மெத்தாய்ன்றா தேசியா.
200 200 சொல்கிறேன்.
ஆ வேண்டுங்கப்பா.
அவற்றை பாசல மெத்தாய்
ரெண்டு 200 சொல்கிறேன்.
100 ரூபாய்க்கு கேட்டு பாரு.
200 கொடுங்க. அதில் தான் அப்ளை பண்ணேன்.
ஆ ரெடி. நல்லதா பார்த்துடுங்க.
மினக்கெட்டதுக்கு வேண்டுங்க.
அடிங்க.
இதுதான் போல நாளைக்கு நம்மளோட கூட உழைக்கிறேன்.
ஆ
ஒரு நாளைக்கு நம்மளோட கூட உழைக்கிறேன்.
எப்படின்னா
இப்போ நாம் இன்றைக்கு நான் வந்துட்டு போகிறேன் தானே, இதே இவ்வளோ பேர் வருவான் ஒரு நாள்.
வாரம் போகிறவங்க பார்த்தா எடுக்கணும். மேக்க மெத்தா
வேற
தாங்க மெத்தா.
මේ ඔක්කොම අපේ කට්ටිය කට්ටිය. පාට මේකනේ ඉල්ලුවේ මං. ඒක තියාගෙන ඉන්න ඕනේ නෑ. දීලා ඉවර කරන්න පුළුවන්.
எது நல்ல மிளகா நீ தான் பார்ப்பேன்.
நானும்
ரெண்டா இது
නේද?
மெத்தாய் தானே வாங்குவோம்.
இதை விட
இதை வாங்குறேன்.
வேணும்.
බලන්න එන්න මං.
மெத்தாய்
சரி,
இது சரியோட இல்லாட்டி மெத்தா வாங்கிட்டுடா.
இது நல்லா விட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
இல்லை பிஞ்சு போடும் அந்த நுனி இருக்குல்ல, அந்த இப்படி அமர்த்தஞ்சு இது பிஞ்சு
அட நுனிங்க.
போமா.
பிஞ்சு போடும்.
ஆனால் அது கொஞ்சம் பரவாயில்ல போல இருக்கு.
இதோ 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 என்ன
இந்த மஞ்சள் சோ வந்து மொத்தமாக கிடக்கு,
என்ன என்ன அது மாங்காய் 100 ரூபா தேக்கு.
ரைட். மெத்தாய்
மட்டையெல்லாம் பிஞ்சு தான் கிடக்கு.
ஆ
102යි. 102යි එකද?
அம்பு அம்பு.
இது அதான் இது அங்கே வைக்கிறேன்.
வட்டி தந்தா 200 ரூபா. ஆமா கொடுங்க. நீங்கள் இதை எடுத்து போட்டு
பிஞ்சு மாங்காய் வெட்டி போட்டால் 100 ரூபாய்.
மெத்தாய் மெத்தாய் மெத்தாயில் ஒன்று வாங்கும். 200 மெத்தாய். ஆ மெத்தாய் மெத்தாய்
ஓ கேளுங்க.
மெத் ஆ
என்ன வெளியே
நல்லா பார்த்து எடுப்போம்.
அவள் சாப்பிட்டு முடிச்சுட்டாள்.
ம்.
போட்டு.
அது மேலே நிற்கணுமா?
ஆ ஆ හරි හරි හරි. மேலே நிற்கணும்.
சந்தனமா கேளுங்க.
புரட்டா හරි.
கலர்.
ஓ ம் ம் ஆ හරි. ඒකේ அதை எடுக்கும்.
கொஞ்சமா அந்த
நன்றி சொல்லியாச்சு. ஐயாட்ட ரெண்டு அம்பும் வேட்டையாடுறதுக்கு இல்லாமல் நாங்கள் மிருகங்களை கலைக்க, இது
அவர் போற இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டு தான் இருக்கிறார்.
பில்லா காட்டப்ப நானும்
காகங்கள் கலைக்கலாம், இது ஆக்களை கலைக்கலாம்.
அது
இப்போ பாருங்க எப்படி நான் வேட்டையாட போகிறேன்.
யாரும் நீ ஓடிடாதா, இனிமேல் இதால விடுவார்.
சாருக்கெல்லாம் கலத்தி கலத்தி அடிக்க. இந்த
விட்டு போறாங்க.
இது எவ்வளோ?
කට්ටකා
எவ்வளோ? 200.
டப்பா
200යි 200යි.
දෙසියයි ඔක්කොම නෑ එක එක
නෑ
ஒன்று.
එක ආ
එක එක
ஒன்று.
ආ இது ஒரிஜினல்.
ඔන්ඩු ඔන්ඩුවා.
ஆ இது வேண்டிச்சு.
சரி
හැබැයි මේක මල්ලි හොඳ එක.
ம் ஓ ஆ இது நல்லதான்.
කොළඹ තියෙනව නේද? ඒක එච්චර හරි නෑ. දැන් හොඳ කියලා තියෙනවා.
அந்த வழியில் இருக்கிறது சரியில்லையா? இது நல்லதான்.
ඔව් මේ ඔරිජිනල්.
ஒரிஜினல்.
මේ සුවඳ බලන්න. අර කොළඹ එකේ සුවඳ නෑනේ නේ.
ஓ
ඒක අර නිකන් කුඩු වගේ නිකන් සුවඳ නෑ.
இது அது பவுடர் மாதிரி.
சரிங்கம்மா, உங்களுக்கு
அது அதான்.
என்ன?
தனியா மாங்காய் வாங்கி
ரைட்டா.
நானும் சந்திரன் வேண்டினேன்.
ரைட், நாங்கள் அடுத்ததாக கதிர்காமம் போக போகிறோம் என்று நினைக்கவில்லை என்றால் அவைக்குத்தான் தெரியும்.
இது இவங்களோட குலதெய்வமோ?
நாங்கள் செருப்பு கலட்டிட்டு தான் ஏறி ஒருக்கா கிட்ட போய் பார்த்துட்டு வர போகிறேன். கோடாரி.
நல்லா இருக்கிற அந்த மேல் இது கொஞ்சம் இவங்களோட குல தெய்வமா அப்படி இருக்கலாம் என்ன? ஓ.
ஓகே.